பண்ணைக்குள்ளே போயிட்டு வரும்போது இந்த சாக்கு உரசி நிறையா டஸ்ட் வந்து எப்பயுமே நம்ம உடம்புல ஒட்டுதில்ல. ஸோ அதெல்லாம் இனிமேல் ஒட்டாது. பண்ணைக்குள்ளே அடிக்கடி பார்த்தீங்கன்னா அந்த சாக்கு மாற்றிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து நம்ம சாக்கை மாற்றிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. சாக்கெல்லாம் கிழிஞ்சு கிழிஞ்சு அடிக்கடி தொங்கிக்கிட்டே இருக்குது. ஸோ இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க. ஸோ இன்னுமே இந்த சாக்கு கட்டுற வேலையே கிடையாது. ஸோ பண்ணைக்கு இனிமேல் இந்த க நம்ம அந்த ஹியூமிடிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காண்டி இந்த சாக்கு கட்டி ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய தேவையே கிடையாது. நம்ம இந்த சாக்குக்கு பாய் பாய். என்ன தான் கஷ்டப்படுத்து மரம் பார்த்து பார்த்து வாங்கி போட்டாலும் ஒரு சில டைமில் இந்த மாதிரி மரம் வந்து டேமேஜ் ஆயிடுது. ஸோ டேமேஜ் ஆகி பெட்டெல்லாம் கீழே வந்து வேஸ்ட் ஆயிடுது. ஸோ இதுக்கு சொல்யூஷனே இல்லாமல் இருக்கா? ஸோ இன்னுமே இந்த மாதிரி கஷ்டப்பட வேண்டாம், மரம் வந்து உடஞ்சிருது அப்படின்ட்டு. ஸோ அதுக்கும் ஒரு சொல்யூஷன் கொண்டு வந்தாச்சு. இந்த மாதிரி கூரை செட்டில் செட்டு போடும்போது அடிக்கடி பார்த்திங்கன்னா ஒரு மூணு வருஷம் இல்லை ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கூரை வந்து மாற்றுற மாதிரி இருக்குது. அது மாதிரி கூரை மாற்றும் போது கண்டிப்பாக நம்ம ப்ரொடக்ஷன் ஸ்டாப் பண்ணிட்டு தான் மாற்றுற மாதிரி வருது. ஸோ அந்த மாதிரி கூரை மாற்றிக்கிட்டு இருக்கனால நமக்கு வந்து ப்ரொடக்ஷன் தான் லாஸ் ஆகுது. ப்ளஸ் இதனால் கண்டாமினேஷன்ஸும் நிறையா வருது அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கிறீங்களா? ஸோ இன்னுமே இந்த மாதிரி கூரை வந்து மாற்ற வேண்டிய அவசியமே இருக்காது. ஆமாங்க. ஸோ இன்னுமே வந்து நம்ம நார்மலாக பண்ணக்கூடிய அந்த கூரை செட்டு மெத்தடை தாண்டி ஸோ இதில் இருக்கக்கூடிய நிறையா பிரச்சனைகளுக்கு சொல்யூஷனாக வேறு ஒரு செட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமாகவே யோசிச்சுட்டு இருந்தோம். ஸோ அதுபடி வேறு ஒரு செட்டு வந்து ரெடி பண்ணிக்கிருக்கோம். ஒர்க்கு கிட்டத்தட்ட கம்ப்ளீட் ஆக போகுது. ஸோ அந்த செட்டு முடிஞ்சதுக்கப்புறம் நான் அந்த செட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் போட்டு விட்றேன். இனிமேல் வந்து இந்த மாதிரி இதில் கூரை செட்டில் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷனாக அந்த செட்டு இருக்கும். முக்கியமாக டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறதுக்கும் அது சொல்யூஷனாக இருக்கும். வெயில் காலத்தில் கூரை செட்டு போட்டு ஃபார் இன்ஸ்டேஷன் பண்ணாலும் ஓரளவுக்கு டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ண முடியுது. ஓவராக தண்ணி அடிக்கும் போது அது மூலியமாகவும் காலையில் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது. ஸோ அதுக்கெல்லாம் சொல்யூஷனாக வேறு ஒரு சொல்யூஷன் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ அதை பற்றின வீடியோ சீக்கிரம் வரும். ஸோ கம்மிங் சூன், வெயிட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நமக்கு இதில் வேறு என்னென்ன பிரச்சனை இருக்கோ எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷனாக ஸோ அந்த செட்டு இருக்கும். சீக்கிரம் பார்க்கலாம். பாய்.